ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் விவசாயி, சேலம் மாவட்டம் விவசாயி பேசுகிறேன். இந்த ஓன் வாய்ஸ் எதுக்காகனா, பாருங்கள், இந்த பூந்தோட்டம் வைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாயிருக்குதுன்னா அண்ணா கிட்ட கேட்டேன். இது வந்து வருஷத்துக்கு வந்து ஏக்கரா வந்து 30,000 ரூபா குத்துவைங்க. இதில் நிறைய பூண்டு புல் நிறைய இருக்குங்க. இந்த பூவில் பாருங்கள், நோய் தாக்கியிருக்க மாட்டேங்குது. பாவங்க, இந்த விவசாயி ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது வந்துட்டு நிறைய களை, 3 முறை கொத்தி எடுத்துருக்குறாங்களாம். ஒவ்வொரு முறையும் 16,000 16,000 ரூபா செலவாயிருக்குதாங்க. இப்போ வந்து இந்த பூக்கள் விலை வந்து 150 ரூபாய்க்கு போயிட்டுருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் வந்துட்டு நல்ல விலைக்கு போகும்போது ஏதோ ஒரு குறை இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு நிறைய செலவு பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக படுறாங்க. உண்மையாக சொல்கிறேங்க, விவசாயத்தில் வந்து சத்தியமாக நிறைய நஷ்டம் ஏற்படுதுங்க, நிறைய லாபமும் வரும்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது வந்து சொல்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு லக்கு இருந்தால் 10 விவசாயத்தில் வந்து 8 விவசாயம் அழிஞ்சிச்சுன்னா 2 விவசாயிங்க பொழைக்கிறாங்க. அது வந்து மழை வந்து ஒரு பக்கம் காற்றடிச்சு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ணுறாங்க பார்த்தியா, அவங்களுக்கு வந்து இதாகுது. பாருங்கள், இது வந்து மருந்தடித்து சமாளிக்க முடியல பாருங்கள். சின்னதுலேயே வளரும் பயிரே இப்படி வந்தால் எந்த ஒரு விவசாயிங்க பாருங்கள் எப்படி கஷ்டப்படுதுங்க. உண்மையாக சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப விவசாயிங்க வந்து ரொம்ப நஷ்டம் அடைகிறாங்க. கண்டிப்பாக மக்கள் நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணணும். உண்மையாக விவசாயத்துக்கெல்லாம் லோன் தள்ளுபடி பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, அது உண்மையாக என்னன்னு தெரியல. சின்ன சின்ன விவசாயிங்கள்லாம் கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டப்படுற விவசாயிங்களுக்கு யாருமே லோன் கொடுக்கறதில்ல. 10 சென்ட் 20 சென்ட் வச்சுட்டு இருக்கிறவங்க கூட விவசாயம் கஷ்டப்பண்ணி இது பண்ணுறாங்க. அவங்களுக்கான லோன் தர மாட்டேங்கிறாங்க. பாருங்கள், சின்ன இதுலேயே பாருங்கள் நோவு விழுந்துருச்சு. பாருங்கள், இந்த விவசாயம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மக்களுக்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் விவசாயி நான் இந்த வீடியோ பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்துட்டுங்க கெலமங்கலத்தில் இருக்கிற ஏரியாங்க. கெலமங்கலத்தில் அண்ணா வந்து குத்தகை தான் பிடிச்சிருக்காரு. வருஷம் வந்து ஒரு ஏக்கரை வந்து 30,000, 3 ஏக்கரை பிடிச்சிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் விவசாயி உங்களிடம் விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு லைவிலோ, மீண்டும் ஒரு ஷார்ட்ஸ்லேயோ, மீண்டும் ஒரு வீடியோவில் நான் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன் நண்பர்களே. வணக்கம், பாய்.